Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் TOFU BHRUJI தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். CHAPATHI தோசையோட ஸ்டஃப் பண்ணி கொடுக்கறக்கும் சாதத்தோட பரட்டி சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த ஹெல்த்தியான ரெசிபியை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான TOFU BHRUJIயை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு TOFU வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கட் பண்ணிட்டு துருவி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் டோஃபுவை லைட்டாக கையில் க்ரஷ் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். துருவி எடுக்கும்போது பார்க்க நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு டோஃபுவை ஃபுல்லாகவே நான் துருவி எடுத்துட்டேன். இது இருக்கட்டும். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ராவோ இல்லை கம்மியாவோ சேர்த்துக்கோங்க. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க நீங்கள் பட்டர் கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனேயே ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். இதோடவே ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா கலந்துட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேப்சிகமை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கேப்சிகம் அதிகமாக சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்துட்டேன். தக்காளியெல்லாம் பாருங்கள் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமிங்கில் நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்கிற டோஃபுவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே டோஃபுவில் இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே வச்சுருந்தேன். அவ்வளோதான், நம்மளோட TOFU BHRUJI சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக அரை லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான TOFU BHRUJI செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை லஞ்சுக்கோ டக்குன்னு செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். CHAPATHI தோசையோட எல்லாம் வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்டஃப் பண்ணி கொடுக்கவும் சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. சாதத்தோட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான TOFU BHRUJIயை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.